Mr ladies நேயர்களுக்கு என் அன்பு வணக்கம். டாக்டர் வைதீபா, அரசு யோகா மற்றும் இயற்கை மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்கள். காலையில என்ன மாதிரி உணவுகள் கண்டிப்பா சேர்த்துக்கலாம், எந்த உணவுகளை நம்ம கண்டிப்பா சேர்த்துக்கவே கூடாது அப்படின்ற பல டவுட் வந்து நமக்குள்ள இருக்கு. சோ அதுல அதுவும் யங்ஸ்டர்ஸை பொறுத்த வரைக்கும், இந்த யங்ஸ்டர்ஸ் மட்டும் இல்லைங்க, காலையில குழந்தைங்களை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பும் போது கூட அந்த ஒரு 2 இட்லியை நம்ம ஊட்டி அனுப்புறதுக்குள்ள நமக்கு இருக்கக்கூடிய டாஸ்க்கு அவ்வளோ பெரிய டாஸ்காவே இருக்கு. அப்ப அந்த மாதிரி நேரங்கள்ல எந்த மாதிரி தவறுகள் நம்ம செய்யக்கூடாது. இப்போ குழந்தைங்க சாப்பிடல அப்படின்றதுனால நம்ம பிரேக்ஃபாஸ்ட அப்படியே கொடுக்காம விட்டுறலாமான்னு கேட்டீங்கன்னா ரொம்ப தவறு. பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பா கொடுக்கணும். அதனாலதான் அது பேருது பிரேக் the ஃபாஸ்ட்ன்னு சொல்லுவாங்க. நான் இரவு முழுக்க நம்ம சாப்பிடாம ஃபாஸ்டிங்ல இருந்துட்டு காலையில நம்ம சாப்பிடக்கூடிய உணவு எப்படி இருக்கணும், எப்படி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு முக்கியமான விஷயங்க இது. இந்த விஷயத்த நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நல்லா கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாலே நம்ம பாதி பிரச்சனைகளை நம்ம வந்து தவிர்த்திடலாம். அப்போ பிரேக்ஃபாஸ்ட் வந்து கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும். அப்ப சாப்பிடக்கூடிய உணவுகள்ல எதெல்லாம் சேர்க்கவே கூடாது அப்படின்றத பார்ப்போம். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்க நிறைய பேர், ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள் சாப்பிடலாமா, காலையில வெறும் வயித்துல ஃப்ரூட்ஸா அப்படின்னு கேட்பாங்க. ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ரொம்பவே நல்லதுங்க. காலையில அதுவும் வெறும் வயித்துல சாப்பிடும் போது அதை விட ஒரு அமிர்தமான ஒரு நியூட்ரிஷியஸான ஃபுட் எதுவுமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம கம்ப்ளீட்டா ஒரு 12 ஹவர்ஸ் ஃபாஸ்டிங்ல இருந்துட்டு நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுல அதிகமான என்ன சொல்றது, நீர் சத்து, நார் சத்து, ஹை நியூட்ரிஷியஸ், அதுவும் மினரல்ஸ், விட்டமின்ஸ் இதெல்லாமே ரிச்சா இருக்கு, ஆன்டி ஆக்சிடென்ட் ரிச்சா இருக்கு அப்படின்னா இது நம்மளுடைய செல்களை வந்து புதுப்பிக்கிறதுக்கும் அதே நேரத்துல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கிறதுக்கும் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட் அதிகமா இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் ரொம்பவே நல்லது. ஆனா அந்த பழங்கள் காய்கறிகள்லயும் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கு. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, வாழைப்பழத்தை காலையில நான் வெறும் வயிற்றுல சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, இந்த 2 பழம் நான் 2 வாழைப்பழத்தை மட்டும் சாப்பிட்டுட்டு நான் பிரேக்ஃபாஸ்டா நான் வந்து அதை மட்டும் கன்சிடர் பண்ணிப்பேன், வேற எதுவுமே சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் இருக்காங்க. சோ அப்படிப்பட்டவங்களுக்கு ஒரு அட்வைஸ் பண்றேன். ஆக்சுவலா அதுல மெக்னீசியம் இருக்கு, பொட்டாசியம் இருக்கு, அதே நேரத்துல நமக்கு வந்து அது பல்கி ஃப்ரூட்டும் கூட. சோ இந்த மாதிரி உணவை நம்ம வெறும் பிரேக்ஃபாஸ்டா காலையில எம்டி ஸ்டமக்ல சாப்பிடும் போது அது திருப்பி நமக்கு ஒரு எலிமினேஷன் ப்ராசஸ் தான் கொடுக்கும். சோ இது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட்ஸோ இல்ல வெஜிடபிள்ஸோ மிக்ஸ்டா நம்ம எடுக்கும் போது நம்ம பனானாவை சேர்த்துக்கலாம். ஆனா வெறும் வாழைப்பழம் மட்டும் அப்படின்ற டயட்டை நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. இப்போ இதே வந்து நான் வந்து உடல் பருமனை குறைக்க போறேன் அப்படின்னு கான்செப்ட்ல இருக்கீங்கன்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்லயே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். சோ அது வந்து மிக்ஸ்டு ஃப்ரூட்ஸா இருக்குன்னாக்கா ரொம்பவே நல்ல விஷயங்க.
ஒரு லெமன் ஹனி வாட்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதை விட ஒரு பெஸ்ட் எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த லெமன்ல இருக்கக்கூடிய அஸ்கார்பிக் ஆசிட் வந்து நமக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்கான ஒரு எஃபெக்டை வந்து ஏற்படுத்தும், நல்ல ஒரு புதுப்பிக்கல், அதே நேரத்துல ஒரு ஆற்றல் சக்தி அதிகமாக்கக்கூடிய ஒரு ட்ரிங்க்னே சொல்லலாம். இந்த தேன்ல இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நம்ம பாடியை நல்லா டீடாக்ஸ் பண்றதுக்கான ஒரு கிளன்சிங் எஃபெக்டையும் இருக்கு. அதே நேரத்துல இது நம்மளுடைய ஸ்கின் அண்ட் ஹேரை வந்து நல்லா க்ளோயிங்கா வச்சிருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த லெமனும் ஹனியும் தண்ணியில கலந்து நம்ம குடிக்கும் போது இது ஒரு பெஸ்ட் டீடாக்சிபிகேஷன்னே சொல்லலாம். காலையில இந்த ட்ரிங்கை நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வந்து வாட்டர் மெலான் ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம். அதே வாட்டர் மெலானே டயட்டாவே சாப்பிடலாம். இன்னும் வந்து இந்த உடல் பருமனை குறைக்கணுன்றவங்க வந்து பாத்தீங்கன்னா தக்காளி, 2 தக்காளி எடுத்துக்கலாம். இது கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த வெண்பூசணிய ஒரு சின்னதா ஒரு 4 கியூப் எடுத்து அதை நல்லா துருவிக்கலாம். தக்காளியும் குட்டி குட்டியா நம்ம கட் பண்ணி இது கூட கொஞ்சம் தேங்காய், அது கூட நம்ம பெப்பர் சால்ட் லைட்டா டேஸ்ட்டுக்கு ஏத்த மாதிரி போட்டு காலையில சாலடா சாப்பிட்டோம் அப்படின்னா எக்ஸலண்டான ரிசல்ட். ஸோ நம்ம வெயிட்டை ரொம்ப ஈஸியாவும் குறைக்கலாம், பெஸ்ட் ஃபுட்னு சொல்லலாம். ஸோ இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி அடுத்தபடியா நம்ம என்ன எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா நட்ஸ் வந்து நம்ம சாப்பிடுறது நல்லது. அதுலயும் பாதாம் வந்து நைட்டு ஊற வச்சுட்டு காலையில அதோடைய தோலை நீக்கிட்டு தான் நம்ம சாப்பிடணும். ஏன்னா அந்த தோல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபைட்டிக் ஆசிட் பிரசன்ட் ஆயிருக்கு. இந்த ஃபைட்டிக் ஆசிட் என்ன பண்ணும் அப்படின்னாக்கா நமக்கு ஜீரண தொந்தரவை ஏற்படுத்துது, கேஸ் ஃபார்மேஷன் அதிகமாகும். அதே நேரத்துல சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அசிடிட்டி, அல்சர் எல்லாம் இருக்குன்னா இது ஒரு இரிட்டன்டாவே ஆக்ட் பண்ணுது. சோ அதனால இதை நம்ம 4ல இருந்து ஒரு 5 பாதாம தண்ணியில ஊற வச்சுட்டு காலையில இதை வெறும் வயிற்றுல நம்ம சாப்பிடும் போது இது நம்மளுடைய குட் cholesterol லெவலை வந்து அதிகமாக்கும். HDL சொல்லுவாங்க, ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன். இதே பாத்தீங்கன்னா லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீனை வந்து நம்ம குறைக்கணும். அது ஏன்னா கெட்ட cholesterol, ட்ரைகிளிசரைடு, டோட்டல் cholesterol, இது எல்லாமே வந்து இந்த பேட் cholesterol ல வரக்கூடியது. சோ இப்போ இதோடைய HDL லெவலை நம்ம அதிகமாக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா இந்த ரேஷியோவை நம்ம மெயின்டைன் பண்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். சோ இப்போ நீங்க ஒரு 10 கிலோமீட்டர் நடக்கக்கூடிய எஃபெக்ட் வந்து நம்ம டெய்லி காலையில ஒரு 4ல இருந்து 5 பாதாம் சாப்பிடுறது மூலியமா நமக்கு கிடைக்கும். இது கூட நம்ம சிம்பிளான வேர்க்கடலையை ஊற வச்சதை சாப்பிடலாம், முளைக்கட்டின பயிரை வந்து நம்ம எடுத்துக்கலாம். சோ இந்த மாதிரி உணவுகள் நம்ம செல்களை பாதுகாக்கிறதுக்கும் புதுப்பிக்கிறதுக்குமே இது வந்து ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். சோ அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த ஜூஸ்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா பழ ஜூஸ், அருகம்புல் ஜூஸ் குடிக்கிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாத்துக்குடி ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிறது, கேரட், வெண்பூசணி, இந்த மாதிரி பழசாறுகள், காய்கறி சாறுகளும் நம்ம காலை நேரத்துல எடுத்துக்கலாம்.
The best food for South Indians கேட்டீங்கன்னா நம்மளுடைய பழைய சாதம் தாங்க. அதை மிஞ்சின உணவு எதுலயுமே கிடையாது. ஆக்சுவலா நைட்டு வடிச்ச சாதத்துல நம்ம தண்ணிய ஊத்தி காலையில அந்த நீர் ஆகாரமா நம்ம அந்த தண்ணியோட கொஞ்சம் மோரும் சின்ன வெங்காயமும் போட்டு அதை நம்ம குடிக்கும் போது அது நம்மளுடைய உடல் சூட்டை தணிக்குது, நம்மளுடைய குட் பாக்டீரியா லெவல்ல மெயின்டைன் பண்ணுது, அஜீரண தொந்தரவு ஏற்படாம பாத்துக்குது. சுகர், பிபி, cholesterol இதெல்லாம் இவங்களுக்கு முன்னாடி நிக்கவே முடியாது. அந்த காலத்துல வந்து நம்ம விவசாயங்கள் வந்து இவ்வளவு ஸ்ட்ராங்காவோ, இந்த வயசு 90 வயசு ஆனாலும் அவங்க எல்லாம் ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு காரணம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உணவுகளை மிஸ் பண்ணாம அவங்க எடுத்துட்டு வந்ததுதான் முக்கிய காரணமே. சோ இது கூட வந்து பாத்தீங்கன்னா கேப்பம் களி, கேப்பம் கூழு, கம்ம சோறு இதெல்லாம் நம்ம காலையில இந்த மாதிரி உணவுகளை நம்ம மிஸ் பண்ணாம எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த 5ல இருந்து 7 மணி வரைக்கும் எப்படி குடலுடைய ஃபங்க்ஷன் இருக்கோ, 7ல இருந்து 9 மணி வரைக்கும் நம்மளுடைய வயிறுடைய ஃபங்க்ஷன் இருக்கும். சோ நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியேற்றிட்டு அடுத்து நம்ம உடம்பு வந்து நம்மளுடைய வயிறு மூலியமா காத்துட்டு இருக்கோம். எந்த உணவை எவ்வளவு ஃபியூவலை கொடுக்க போற, எந்த அளவுக்கு சத்தான ஆகாரத்தை தரப்போற அப்படின்றதுக்காக காத்துட்டு இருக்கோம். சோ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம வந்து ஒரு சத்தான ஆகாரங்களை நம்ம கொடுக்கறது ரொம்பவே முக்கியம். சோ இப்படிப்பட்ட உணவுகளை நம்ம காலையில எடுத்துக்கிறது நல்லது. அந்த காலையில ஸ்டார்ட் பண்ணும் போதே நம்ம 2 கிளாஸ் தண்ணியோட ஸ்டார்ட் பண்ணணும். எந்த உணவை கண்டிப்பா தவிர்க்கணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலையில எழுந்த உடனே நம்ம 2 கிளாஸ் தண்ணி குடிக்கிறோம். அது தண்ணிய குடிக்காம நம்ம மிஸ் பண்றது ரொம்பவே தப்பு. காஃபி டீ குடிக்கிறது மிக மிக தவறான விஷயம். ஆக்சுவலா இது வந்து நீங்க காலையில ஏற்கனவே நீங்க ஃப்ரெஷ்ஷா தான் எழுந்திருப்பீங்க. நான் எழுந்த உடனே நான் ஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்றது இது ஒரு ராங் கான்செப்ட். ஆக்சுவலா நீங்க எழுந்த உடனே பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி ஃப்ரூட் ஜூசஸ் எல்லாம் குடிக்கும் போதுதான் நம்மளுடைய நோக்கமே என்ன, ஆரோக்கியத்தை மேன்மைப்படுத்துறது. வெறும் நாக்கு மட்டும் வாழ்க்கை கிடையாது, அந்த உடலுக்கு. ஏன்னா it is our responsibility to take care of our body. அந்த உடலை நம்ம வந்து பாதுகாக்கலன்னு வைங்களேன், அப்புறம் அது டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லி நம்ம அதை குறை சொல்றது ரொம்ப தப்பு. அப்போ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி என்னன்னா, நான் என்ன உடம்புக்கு நான் குடுக்குறேன் அப்படின்றது. நீங்க சாப்பிடுற அந்த junk foods is directly proportional to taking alcohol and smoking. ஒரு குடிக்காரனுடைய இது வந்து உடம்பு எப்படி வந்து நாசம் ஆகுதோ அதே மாதிரிதான் ஒரு ஜங்க் ஃபுட் சாப்பிட்றவங்களுடைய உடம்பு டேமேஜ் ஆகுது. ஸோ அப்போ இதை நீங்க இன்னும் ஏர்லி மார்னிங்ல இந்த மைதா ப்ராடக்ட்ஸை எடுத்துக்கிறதோ, ஒரு நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ காலையில எழுந்த உடனே 2 பிரெட் ஆம்லேட் சாப்பிடுறதுதான் என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் அப்படின்னு ஸ்டைலா சொல்லுவாங்க.
இது வந்து ஒரு சில நாடுகள்ல இதுதான் பிரேக்ஃபாஸ்டாவே இருக்கலாம். ஆனா அவங்களுடைய கிளைமேட் வேற, அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் வேற. ஆனா நம்மளுடைய சவுத் இண்டியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா காலையில பிரெட் ஆம்லேட் வந்து இது நம்மளுக்கு செட்டே ஆகாது. ஏன்னா அந்த மைதா குடல்ல ஒரு ஆரிசின்ற காம்பவுண்ட்னால அந்த குடலை ஒட்டி ஒரு பசையா வந்து வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மலச்சிக்கலை ஏற்படுத்தும், நாளடைவுல அதுவே பல நோய்களை கொண்டு வரும். சோ இந்த மாதிரி மைதா ப்ராடக்ட்ஸ நம்ம காலையில எடுத்துக்க கூடாது. நீங்க சில பேர் இன்னொன்னு சொல்லுவாங்க, என்னன்னா நைட்டு செஞ்ச சப்பாத்தி மீந்துருச்சுன்னா அதை நான் காலையில சாப்பிடுவேன், நைட்டு மீந்த அந்த இட்லியை நான் திருப்பி சூடு பண்ணி சாப்பிடுவேன் அப்படின்னு. சோ இப்படி உணவுகளை சூடு பண்ணி சூடு பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடுற பழக்கமும் தயவு செஞ்சு எடுத்துக்க கூடாது. அதுவும் குறிப்பா காலை நேரத்துல இதை நம்ம அவாய்ட் பண்ணணும். அதுலயும் என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இந்த சப்பாத்திக்கு நான் ஊர்க்கா வச்சு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த மாதிரி என்ன சொல்றது, ப்ரிசர்வ்டு அண்ட் ப்ராசஸ்டு ஃபுட் எல்லாமே கூட நம்ம செல்களை ரொம்ப அப்யூசிங் எஃபெக்டை ஏற்படுத்தும். அப்போ அந்த செல் வந்து எப்படி சொல்றது, we are abusing அவர் பாடிங்க. அப்ப அப்படிப்பட்ட உடம்ப நம்ம பாதுகாக்கணும்னா இப்படிப்பட்ட உணவுகளை நம்ம தவிர்க்கணும். காலையில எழுந்த உடனே எண்ணெயில பொரிச்சதை சாப்பிடுறது அவாய்ட் பண்ணுங்க. ஒரு சில இடத்துல எல்லாம் நான் பார்த்திருக்கேன், அவங்களுடைய பிரேக்ஃபாஸ்டே பாத்தீங்கன்னா காலையில 2 சமோசா தாங்க. ஒரு இடத்துல ட்ரிப் போயிருந்த போது நார்த் சைட்ல போயிருந்தேன். அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் ஒரு சாண்ட்விச், 2 சமோசா, ஒரு டீ, எல்லாருமே இதை தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கேட்டா எங்க மேக்சிமம் வந்து பிரேக்ஃபாஸ்டே இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சோ இது அவங்க கல்ச்சருக்கு சூட் ஆகுமோ என்னமோ, ஆனா நமக்கு அது தேவையே இல்லாத ஒரு உணவு. எண்ணெயில பொரிச்ச எந்த உணவும் காலையில வெறும் வயித்துல சாப்பிடக்கூடாது. சோ அதே நேரத்துல நம்ம இந்த மாதிரி ரொம்ப ஸ்பைசியா இருக்க ஃபுட்டையும் நம்ம அவாய்ட் பண்றது நல்லது. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா பச்சை மிளகால இல்ல காஞ்ச மிளகால நல்ல காரமான சட்னியை சாப்பிட்டாதான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உணவுகளை சாப்பிடுற பழக்கங்கள்லாம் இருக்கு. சோ அதையும் காரத்தை கம்மி பண்ணிக்கிறது நல்லது. 12 மணி நேரம் நீங்க ஃபாஸ்டிங்ல இருந்துட்டு ஏற்கனவே ஆசிட் செக்ரேஷன் ஜாஸ்தி இருக்கும். அப்ப நீங்க சாப்பிடக்கூடிய உணவு உங்க ஆசிடையும் பேலன்ஸ் பண்ணணும், நம்ம டைஜஷனையும் சப்போர்ட் பண்ணணும், ஒரு ப்ராப்பரான நியூட்ரிஷன் நம்ம உடம்புக்கு போய் சேரணும் அப்படின்னா நீங்க என்ன சாப்பிடுறீங்க, எந்த நேரத்துல என்ன உணவு எடுத்துக்கிறீங்கன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. சோ அப்ப அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் ஃபுட் கண்டிப்பா இந்த மாதிரி ஆயிலியாவோ ஸ்பைசியாவோ இருக்கக்கூடாது. இந்த பழக்கம் ஜாஸ்தி நம்மளுடைய கல்ச்சர்ல இல்ல, பட் இருந்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கேன். எழுந்த உடனே ஆல்கோஹால் எடுத்துக்கிறதோ இல்ல ஆல்கோஹால் இருக்கக்கூடிய சில ட்ரிங்க்ஸ் எல்லாம் நம்ம எடுத்துக்கிறதோ கண்டிப்பா அவாய்ட் பண்ணணும். ஏரேட்டட் ட்ரிங்க்ஸ், அதாவது காற்று பொருந்திய பானங்கள் நம்ம வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடாது. இப்படிப்பட்ட உணவுகள் எல்லாம் தவிர்த்து நல்ல ஆரோக்கியமான உணவுகளை நம்ம எடுத்து ஆரோக்கியமா இருப்போம். இன்னும் இந்த மாதிரி நிறைய ஹெல்த் இன்ஃபர்மேஷனோட உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.